தமிழர்கள் பெரும்பாலும் அதிகமாக வாழக்கூடிய தாய் தமிழகத்திலும் இலங்கையில் ஈழத்தமிழர்களும் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த நமக்கும் ஈழத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து தொப்புள் கொடி உறவு, ரத்த உறவு. கடல் பிரிச்சிருங்கிறதுக்காக நம்ம வந்து தனியா பிரிஞ்சு போகல. அரசியல்ல பிரிஞ்சிருக்காங்கன்னு வேண்டி நம்ம வந்து அது நாடா இருக்கிறதுக்கு வேண்டி அது வேற நாடு இல்லை நம்ம வேற நாடுன்னு அதுவும் பிரிக்கிறது இல்லை. ஸோ அவர்களுடைய இணக்கமாக நம்ம எல்லாம் அவங்களோட இணைந்து போகணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு உலகம் முழுவதும் 13 கோடி தமிழர்கள் வாழ்றோம். அப்படி வாழ்ந்தாலும் அவர்கள் வந்து அங்க இலங்கை ஈழத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை தமிழர்களையும் நம்ம வந்து ஒரு ரத்த உறவாக அதை நினைச்சிட்டு இருக்கோம். அது வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து மிக உயரமா வரணும், நல்லா வரணும் அப்படிங்கிறதான். இப்போ அங்க என்ன நடந்தாலும், அரசியல் ரீதியாக என்ன நடந்தாலும் நம்மளுடைய கவனம் அங்க இருக்கு. அதே போல அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் இந்தியாவில் நடக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த இதுவும் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்கும் அவர்களுடைய மனதிலையும் அதான் இருக்கு. ஸோ இப்போ அண்மை காலமாக நீங்க பாத்தீங்கன்னா இலங்கையின் அமைச்சராக டக்ளஸ் தேவானந்தா இருக்கார். மிக சீனியரான சீனியாரிட்டி, அதாவது நாடாளுமன்றத்தில் அதிக நாட்கள், அதிக வருடங்கள், கிட்டத்தட்ட 30 வருடங்கள் நாடாளுமன்றத்திலே உறுப்பினராக இருந்து வந்த ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் சொல்லலாம். சம்பந்தனை விட, தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய TNA இருக்கக்கூடிய சம்பந்தனை விட அதிகமாக இருந்த சீனியாரிட்டியுள்ள ஒரு நபர் அப்படின்னா நம்ம டக்ளஸ் தேவானந்தா சொல்லலாம். ஆனா அவருடைய கொள்கைகள், அவருடைய நிலைப்பாடுகள், அவருடைய இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளல. பல செய்திகள் நம்மளுக்கு அவருக்கும் பல கருத்தியல் ரீதியில நிறைய முரண்பாடுகள் இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் 2009ற்கு பின்னர் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போர் முடிந்து, இறுதி போர் முடிந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு சில உதவிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சாந்தனுடைய, சின்ன சாந்தனுடைய இதுல வந்து எந்த அளவுக்கு அவர் உதவி பண்ணார் அப்படிங்கிறது தெரியும். அவர்கிட்ட பேசும் பொழுதும் கூட அதற்காக உதவி நீங்க பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுதும் கூட மறுக்காம, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மனித ரீதியிலே நாங்க பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், மனிதாபிமான அடிப்படையில, மனிதநேய அடிப்படையில இதெல்லாம் நான் பண்ணணும், நான் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி உடனடியாக அவருக்கு என்னென்ன முடியுமோ இலங்கை ஜனாதிபதி கிட்ட போய் அதற்குரிய பர்மிஷன் வாங்கி, வெளியுறவுத்துறை, இலங்கை வெளியுறவுத்துறையில போய் அந்த அமைச்சர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கி அந்த சாந்தனை உடனடியாக கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த மூவெல்லாம் பண்ணாரு. இதெல்லாம் கண்ணு முன்னாடி நாங்கள் பார்த்தது. ஸோ ஆனால் அப்படிப்பட்ட நபர் வந்து அண்மை காலமாக அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் அவர் வந்து அண்மை காலமாக அரசியல் ரீதியாக சில முடிவுகளை எடுக்கும் பொழுது நமக்கு சில இதெல்லாம் வருது, ஒரு சந்தேகங்கள், ஐயங்கள் வருது. அந்த வகையில நம்மளுக்கு வந்து கடந்த 12 மார்ச் மாதம் 12ஆம் தேதி நம்மளுக்கு ஒரு ஆவணம் கிடைக்குது. அது அந்த ஆவணம் வந்து எங்கிருந்து கிடைச்சது என்னன்னாலும் நம்ம சொல்ல வேண்டாம், அந்த சோர்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அது வந்து ஒரு ரகசிய ஆவணம். இலங்கை கடல் தொழில் அமைச்சர் கையெழுத்திட்ட அந்த ஆவணம் வந்து சைனாவுக்கு சீனாவோட ஒரு சம்பந்தப்பட்ட ஆவணமாக இருக்கிறது. அது வந்து அங்க இலங்கையில் இருக்கக்கூடிய அமைச்சரவைக்கு அந்த கடிதத்தை அனுப்புறார். அது ஒரு 3 கோரிக்கை வைக்கிறாரு. அதுல வந்து என்ன கேட்கிறாருன்னா, அந்த 3 கோரிக்கை எது முக்கியமா இருக்குதுன்னு கேட்டோம்னா, இலங்கை அரசு வந்து சீனா கிட்ட இருந்து வரக்கூடிய பல ஆயிரம் கோடி அந்த ரூபாய்களுக்கான இதற்கு வந்து நீங்க இறக்குமதி வரி விலக்கணும், இந்த மாதிரி சில கோரிக்கைகளை வந்து விடுறாரு. ஸோ இதை வந்து நம்ம அன்னைக்கு வந்து வெளியிட்டோம். இந்த மாதிரி ஒரு கடிதம் இருக்குது, சைனா வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு ஐயத்தெளிப்பு இருந்தோம். அதே கடிதத்துல இன்னொன்னு சொல்லியிருந்தது, இலங்கையில் இருக்கிற முப்படைகளும் இதற்கு உதவுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருந்தது. அந்த குறிப்பை தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு நம்ம வந்து கொடுத்த விளக்கம் என்னன்னு கேட்டா, இப்போ முப்படைகளையும் கொண்டு வந்து இங்க வந்து அவர்களுக்கு உதவியாக என்ன நீங்க பண்றதுக்காக நீங்க இப்படி ஒரு இது வச்சிருக்கீங்களே அப்படின்னு ஒரு கோரிக்கை விட்டோம். இது ஒரு முக்கியமான ஒண்ணு. அதுக்கு அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, இப்போ நேற்று முன்தினம் வந்து கிளிநொச்சியில பொன்னாவெளியில நடந்த அந்த போராட்டம், அங்க வந்து ஒரு நிலத்தை வந்து இவர்கள் வந்து ஆக்கிரமிக்கிற, இலங்கை அரசு வந்து ஆக்கிரமிக்க போறதா சொல்லி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது நமக்கெல்லாம் இங்கிருந்து அந்த காணொலி பார்க்கும் பொழுது ரொம்ப இதா இருந்தது, ரொம்ப வருத்தமா இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கே இவர் நேரடியாக, டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேரடியாக அந்த நிகழ்ச்சிக்கு போறார். அந்த நிகழ்ச்சிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துல பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளு முள்ளு நடக்குது. அப்போ வந்து ஏதோ ஒரு இதாயிருச்சோ, அவருக்கு அடிச்சுட்டாங்களோ அல்லது வேற ஏதாச்சும் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு அந்த காணொலியை பார்க்கும் பொழுதும், அப்புறம் எங்களுக்கு அந்த செய்தியாளர் சொன்னதும் வந்து ஆமா ஏதோ சின்னது நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லும் போது தாக்குதல் நடந்துருச்சா அப்படிங்கறது ஒரு கேள்வியோட நம்ம வந்து அந்த இதை போட்டிருந்தோம். இதை இந்த ரெண்டு செய்திகளையும் முக்கியமா எடுத்துக்கொண்டு இன்னைக்கு அதிகாலையில டக்ளஸ் தேவானந்தா அவரே அழைச்சிருந்தார். எங்களுக்கு வந்து சரி சொல்லுங்க அமைச்சரே சொல்லுங்க, நீங்க என்ன விஷயம் அப்படின்னு உடனே, இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் வந்து குறிப்பா உங்களுக்கு விளக்கணும், அது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னாரு. சொல்லுங்க அப்படின்னோம். அப்பதான் அவர் வந்து அந்த முதல் நிகழ்ச்சியாக அந்த ஆவணம், அதாவது இலங்கை அரசுக்கு இலங்கை அமைச்சரவைக்கு சைனா தொடர்பாக கொண்டு போன ஆவணத்தை குறித்து சொன்னார். அது கேட்டதெல்லாம் உண்மைதான், நாங்க தான் அனுப்பணும், அந்த ஆவணம் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியல, அந்த சோர்ஸ் வந்து நீங்க சொல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு பெருந்தன்மையாக அவரு அதுல இருந்து நழுவிக்கொண்டு, அதுக்கு அடுத்தது வந்து அது என்ன நடந்தது, அந்த நாங்க வந்து முப்படைகளை கூப்பிட்டோம், எதுக்காக கூப்பிட்டோம் அப்படிங்கறது விளக்கம் கொடுத்தார் அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 500 வீடுகள் அந்த ஏழை மீனவர்களுக்காக கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு 500 வீடுகள் சைனா வந்து செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருக்கான். அந்த 500 வீடுகள் கட்டி கொடுக்கறதுக்கு இலங்கையோட இராணுவத்தை நாம பயன்படுத்தினோம்னா அந்த இராணுவம் வந்து பைசா இல்லாம எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவான். வேற யார்கிட்ட கூப்பிட்டு பண்ணாலும் அதற்கான கூலிகள் கொடுக்கணும், அதற்கான பெரிய செலவு இருக்கு. அந்த செலவு ஆக வேண்டாங்கிறதுனால நாங்க வந்து இராணுவத்தை அழைத்தோம். இதுதான் எங்களுடைய நோக்கம், இது வேற எந்த நோக்கம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரியோ அல்லது வேற ஏதோ நோக்கமெல்லாம் கிடையாதுன்னு நம்மளுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தாரு. ஆனா அந்த அவர் கொடுத்த அந்த ஆவணத்தை நான் வந்து இந்த இதுல வந்து அந்த ஆவணத்தை மறுபடியும் திருப்பி காமிக்கிறோம் நமக்கு இந்த காணொலியிலே. அந்த ஆவணத்துல வந்து அது தெளிவா இல்லாதனாலதான் எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம், ஐயம் வந்தது. அந்த ஐயத்தை தான் அந்த ஆவணத்துல தெளிவுபடுத்திருந்தோம். இப்ப அமைச்சருக்கு வந்து கெட்ட பேர் வரணுங்கிற எங்க நோக்கமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அந்த ஆவணத்துல இருக்கக்கூடிய அந்த தெளிவில்லாத ஒரு இதை வைத்து நாங்க அந்த ராணுவம் இங்க வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு கேள்வி தான் எழுப்பியிருந்தோம். இன்னைக்கு அந்த கேள்விக்கான பதிலை நீங்க இருந்து வாங்கிட்டோம். அது என்னதான் இருந்தாலும் சீனா கிட்ட இருந்து வாங்குறதுங்கிறது இந்திய அரசு எப்படி ஏற்றுக்கொள்ளுங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது இந்திய அரசு பார்த்துக்கோ, அதை இந்திய அரசு கிட்ட விட்டுறோம். அதுக்கு அடுத்தது நீங்க இந்த கிளிநொச்சி பொன்னாவெளியில நடந்த அந்த இதை பற்றி சொல்லும் பொழுது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அந்த 100 அதிகாரிகளும் எதுக்கு வந்திருந்தாங்கன்னா, அங்க வந்து அந்த நிலங்களை எல்லாம் பார்த்து அகழ்வாய்வு பண்ணி இது வந்து பின்னர் ஒத்து வருமா ஒத்து வராதான்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக தான் வந்தாங்க. இந்த ரிப்போர்ட் கொடுக்கற வர்றதை வந்து எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய சிலர் வந்து இது வந்து வேற மாதிரி மாத்தி விட்டுட்டாங்க. அதை விளக்குறதுக்காக அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அதுல எங்கேயும் மோதல்லாம் எங்கேயும் ஏற்படல, தள்ளுமுள்ளுதான் நடந்தது. அதுல என் செருப்பு கழண்டு விழுந்தது, அந்த செருப்பையும் கூட எடுத்து நான் போட்டு வந்துட்டேன், எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கறது ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. என்னதான் இருந்தாலும் அந்த மக்களுடைய மனதில் வந்து தவறான செய்திகள் போகக்கூடாது. அது முன்கூட்டியே நீங்க வந்து தகவல்கள் பரிமாறிக்கொள்ளணும். அந்த பொதுமக்களிடத்தில் பரிமாறிக்கொண்டு நீங்க போயிருந்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய சின்ன கோரிக்கை. அதற்குரிய அடுத்த முறை நடக்கும் பொழுது அது என்ன ஏதுன்னு விளக்கமாக சொல்லிக்கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய இது இருக்கு. இப்போ அவர்கிட்ட பேசினது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு செய்திக்காக தான் முக்கியமா அவர் கூப்பிட்டு இருந்தாரு. அதுக்கு பின்னர் பல செய்திகளை நம்ம அவர்கிட்ட பகிர்ந்து கொண்டோம். இந்த கச்சத்தீவு குறித்து அவர்கிட்ட கருத்து கேட்கும்பொழுது அவர் சொன்னாரு, இல்ல கச்சத்தீவு வந்து எங்களுக்கு வந்து எப்படி நீங்க இந்திய அரசு சும்மா இலவசமா கொடுத்துன்னு நினைக்கிறீங்களா, தர்மத்துக்கு கொடுத்துன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னாரு. இல்ல நீங்க சொல்லுங்க உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும்போது, வெஜ் பேங்க் அப்படிங்கிற ஒரு இது வந்து இப்ப போயிட்டு இருக்குது, உங்களுக்கு அது வந்து அந்த ஒப்பந்தம் நடந்தது தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. ஆமா நடந்தது. 76ல வந்து அந்த வெஜ் பேங்க் ஒரு ஒப்பந்தம் நடந்தது. அது வந்து கேப் காமரின் அந்த பகுதியில் நடந்தது. ஆனால் அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 3 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அந்தந்த நாடுகளோட எல்லையிலிருந்து நீங்க கடல் பகுதியை பயன்படுத்தலாம் இருந்தது. இன்றைக்கு வந்து 12 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் போயிருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த செய்தியை நம்ம சொன்னாலும் இதுக்காக தான் கச்சத்தீவு விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா 1961ல இருந்தே நேரு காலத்திலிருந்தே இந்த கச்சத்தீவு பிரச்சனை வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற அவர் வந்த கோரிக்கையும், பண்டாரநாயக்கா இந்திரா காந்தியோட ஒப்பந்தத்தின் கோரிக்கையும் 74ல அதெல்லாம் ஒப்பந்தமாயிருச்சு. ஸோ அதையும் இதையும் முடிச்சு போட வேண்டாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய இதாக இருக்கு. அது நாங்கள் உங்களுக்கு தெளிவு பண்றோம். அது வந்து அந்த வெஜ் பேங்க் ஒப்பந்தம் கையெழுத்தாகி எங்களுக்கு கொடுத்ததுக்காக அது வந்து இலங்கை அரசுகிட்ட மட்டும் போடல, மால்டீவ்ஸ்லையும் போட்டிருக்கோம். அந்த கையெழுத்து வந்து மால்டீவ்ஸ்லையும் வாங்கியிருக்கோம். அது எங்களுடைய பகுதி. இப்போ வந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல் வரைக்கும் எங்களுடைய இந்திய எல்லைகள் வருது. அதே போல உங்களுக்கும் இலங்கைக்கும் இலங்கை அரசுக்கும் அந்த மாதிரி வருது. சில அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மீனவர்கள் அங்கிருந்து வர வேண்டாம், இங்க வந்து பிடிக்க வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தோம். அதுவும் கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா 150 மைலுக்கு மேலே வருது. ஸோ அதனால அவ்வளவு எளிமையாக அதெல்லாம் வந்து இப்போ இது பண்ண முடியாது. இப்போ சில எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்குது, இன்னும் வந்து அதற்குரிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அது வந்து பின்னர் வந்து இன்னும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆனால் கச்சத்தீவு என்பது இந்தியாவுக்கு சொந்தமானது என்பது ஆரம்ப கட்டத்திலிருந்து பல ஆவணங்களால் நிரூபிக்கப்பட்டது அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு அடுத்தது இந்த மீனவர் கைது அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக நடக்குது. நான் அதை வந்து உங்ககிட்ட குறிப்பாக கேட்டேன், எதுக்கு நீங்க மீனவர்களை இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி, முதல்ல இப்படி இல்லையே. ஆனா அந்த அங்க இருக்கக்கூடிய இலங்கையில ஈழத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு நம்ம வந்து ஓரளவுக்கு அவர்களுக்கு சாதகமாக தான் சொல்றோம். அதாவது 1983ல இருந்து 2009 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போகல, அவர்கள் தொழில் முழுவதும் நசுங்கி இருந்தது, அவர்கள் வேற எதுவுமே பண்ண முடியாது இருந்தாங்க. 2009க்கு மேலதான் ஓரளவுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு இது பண்றதுக்காக கடலுக்கு போய் மீன் பிடிக்க போறாங்க. அதுல நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள், ராமேஸ்வரம் அந்த கடல் சார்ந்து இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து அந்த மீன் பிடிப்பதற்காக இரட்டை மடி அல்லது சுருக்கு மடி இப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதை குறித்து பேசும்போது அவர் சொன்னாரு, 2018 வந்து இலங்கை அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கு, சுருக்கு மடி இரட்டை மடி பயன்படுத்தினால் அந்த மீனவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்கிறதா சொல்றாரு. ஸோ அதன்படிதான் நாங்கள் வந்து இப்போ 2018க்கு மேலதான் இந்த கைதுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அப்படிங்கிறாரு. அதுக்காக தான் இப்போ வந்து அது மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய மீனவர்களும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, ஈழத்தில் உள்ள அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில இதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மீனவர்கள் சங்கங்களும் அந்த மீனவர் சங்கங்களும் உட்கார்ந்து பேசணும். அதற்கு நாங்கள்லாம் உலகத்தமிழர் பேரவை சார்பாக நாங்கள்லாம் முன்னுக்கு நின்று நாங்கள் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். டக்ளஸ் தேவானந்தம் இது ஒத்துழைப்பு கொடுப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இணக்கமாக போகக்கூடிய அந்த சாதகமான சூழலை நம்ம ஏற்படுத்த வேணும் அப்படிங்கிறதான் கேட்டுக்கொள்றேன். அதுக்கு அடுத்தது அவர் வந்து சாந்தன் பத்தி பேசும்பொழுது சாந்தனுக்கு நான் சொன்னேன், நீங்க வந்து நாங்க சாந்தன் குறித்து சின்ன சாந்தன் குறித்து வரணும், அவங்க அம்மா பார்க்கணும்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னோன்னே உடனடியாக அதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்தீங்க. அதற்கு இந்த இந்த இது வழியாக நாங்கள் இந்த காணொலி வழியாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்களும் வந்து அதற்கு ஜனாதிபதி அவர்கிட்ட ஒப்புதல் வாங்குறதும் சரி, இலங்கை வெளியுறவுத்துறையிலையும் ஒப்புதல் வாங்கி கொடுத்தீங்க. ஸோ அதற்காக உங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அவருடைய என்னதை தெரிவித்தாலும் அவர் வந்து ஒரு பிணமாகத்தான் அங்கே வந்து சேர்ந்தாருங்க. ஒரு ரொம்ப மோசமான ஒரு இதான நான் நினைக்கிறோம். அது வந்து முதலே கொஞ்சம் முன்கூட்டியே இந்த இதெல்லாம் பண்ணியிருந்தோம்னா அவர் போய் அந்த தனது அம்மாவை பார்த்துருப்பாரு. அப்போ கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அவருடைய கடைசி கோரிக்கை நிறைவேறிருக்கும் அப்படிங்கிறதான் இதாக இருக்கு. சரி, இது தேசிய தலைவர் குறித்தும் நான் ஒரு கேள்வி கேட்டேன். தேசிய தலைவர் வந்து இறந்து விட்டாருன்னு சொல்றாங்க. நீங்க வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கீங்க. நீங்க வந்து போராளியாக இருந்து EPRLF இருந்து அப்புறம் EPDPக்கு வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நீங்க இருந்து கொண்டிருக்கீங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு கேட்டேன். ஆமா தெரியும், இறந்தது உண்மைதான், அது வந்து ஆவணங்கள் இலங்கையில் இருக்கு அப்படின்னாரு. அப்ப நான் ஒன்று கேட்டேன், ஏன் அதற்கு கூட இறப்பு சான்றிதழ் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க, ஏன் இறப்பு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு நான் கேட்டப்போ, இறப்பு சான்றிதழ் யாரு கேட்டா எங்ககிட்ட ரத்த உறவுகள் சம்பந்தப்பட்டவங்க யாராச்சும் கேட்டா அதற்கு இலங்கை அரசு கொடுத்துருமே, அதுல எல்லாம் எந்த தடையும் இல்லை, யாரும் கேட்கல நாங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. இது இந்த சமயத்துல நம்ம இன்னொரு கோரிக்கை வைக்கிறோம். கார்த்திக் மனோகரன், அதாவது தேசிய தலைவருடைய உடன் பிறந்த சகோதரருடைய மனோகரனுடைய சன், அவருடைய மகன் இன்னைக்கு வந்து இந்த இது தொடர்பாக மே மாதத்துல ஒரு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக விளக்கு ஏற்றி செலுத்துறதுக்காக ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் அவர் வந்து இலங்கை அரசுகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும், இறப்பு சான்றிதழ் கொடுக்கணும், கொடுக்கும்படி கோரிக்கை வைக்கணும்னு கேட்டுக்கொள்றேன். அனைவரும் அவர் செய்வார்னு நினைக்கிறோம். அதற்குரிய அந்த இந்த சர்டிபிகேட் வந்து வைங்க, அந்த இறப்பு சான்றிதழ் கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மக்களிடத்தில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் தீரும். ஏன்னா பலரும் இதை வைத்துக் கொண்டு பலர் அரசியல்வாதிகள் குழப்பி கொண்டிருக்காங்க. அப்ப அதற்கான ஒரு தீர்வு காண்றதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. அது நம்ம பண்ணுவோம். அப்ப இலங்கை தேர்தல் வந்து இப்ப வரப்போகுது, உடனடியாக வரப்போகுது. ஸோ அதற்காக என்ன உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து ரணிலுக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிக்க போறேன் அப்படின்றத நான் கேட்டேன். உங்களுக்கு இவரு மகேந்திர ராஜபக்சே ரொம்ப நண்பராச்சே உங்களுக்கு அப்படின்னா, இல்ல இல்ல இல்ல, அவங்க நண்பராக இருந்தாலும் ரணில் தான் இன்னைக்கு வந்து எங்களுடைய மூழ்கி போன அந்த கப்பலை வந்து ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து இது பண்ணி இன்னைக்கு வந்து தட்டு தடுமாறிட்டு இருந்த அந்த இலங்கை பொருளாதாரத்தை ஓரளவுக்கு சரி பண்ணவர் அவர் தான். அதனால அவர் அது மட்டும் இல்லை, பல நிகழ்ச்சிகளை எந்த சிக்கல்ல இருந்தாலும் சரி அவர் தாண்டி வந்து நல்லா பண்ணுவாரு. அதனால நம்ம அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறத எங்களுடைய இதுன்னு சொன்னாரு. இப்பவே வந்து ரணிலுக்கான ஆதரவை தெரிவிக்கிறதுக்காக அவர் முடிவு செய்துட்டார் அப்படிங்கிறத ஒண்ணு. இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இது வரைக்கும் அவருக்கு வந்து 2 இடத்துல தான் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. 2 MP சீட்டு தான் அவருக்கு இருந்துட்டு இருக்கு. இனி வரும் தேர்தலில் கிட்டத்தட்ட 5 அல்லது 6 இடங்கள்ல நான் நின்று ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியாக சொல்றாரு. அந்த அளவுக்கு அவரு இருக்காரு. அவர் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறோம், அது பார்த்துக்குவோம். அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வெகு விரைவில் அநேகமாக இன்னும் சில ஒரு வாரங்களில் அவர் வந்து இந்தியா வரப்போறார். டக்ளஸ் வந்து இந்தியா வரப்போறாரு. அதுக்கு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த முதல் அமைச்சர் வந்து அவர் வந்து அழைச்சிருக்காங்க, அதற்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அவர் டக்ளஸ் என்ன நினைக்கிறாருன்னா, புதுச்சேரி இப்போ வரும் பொழுது சென்னையில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வரையும் பார்க்கணும் அப்படின்னு இது பண்ணியிருக்காரு. தமிழக முதல்வருக்கு அதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. இந்த தேர்தல் வருது இப்போ, இங்க பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அதற்கான தேர்தல் ஒப்புதல் தேதி கொடுக்குறேன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல அவர் இங்க வருவார், தமிழகத்துக்கு வருவார். நம்மளுடைய யூத் தமிழ் நிகழ்ச்சியிலும் ஒரு பேட்டிக்கான நேரடியாக அவர் கொடுக்குறேன்னு ஒத்துக்கொண்டார். இந்த நம்ம இப்போ பேசுனது முழுவதுமே அவர்கிட்ட ஒரு பேட்டியாக தான் கேட்டிருந்தேன். இப்போ ஸ்ட்ரீம் யார்ட்லயோ ஜூம்லயோ எடுக்கிறேன்னு கேட்டிருந்தேன். இல்லை வேண்டாம், நான் சொன்னதை நீங்க வந்து சொல்லிருங்க, நான் வந்து நேராக வரும்போது உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி அவர் வரணும், நேரடியாக அவர்கிட்ட பல கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் கேட்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். வணக்கம், நன்றி.